ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தி இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனோ தெரியவில்லை, என் மனமும் கலக்கத்தோடுதான் இருக்கிறது. நான் முடிவு எடுத்திருக்கும் இந்த காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எனக்கும் நிம்மதியில்லாமல் தான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு என்று நல்ல காலம் பிறக்குமோ அன்றுதான் நானும் நிம்மதி பெருமூச்சு விடுவேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க கூட எனக்கும் விருப்பமில்லைதான். ஆனாலும் அடிக்கடி அதையெல்லாம் நினைவு கூற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் அப்போதுதான் நடந்தவைகளை நீ மறக்காமல் இருப்பாய். நான் இப்போது இதை சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இன்னும் சிறிது தூரம்தான் இருக்கிறது நீ கடந்து வருவதற்கு. கடந்து வருவதற்குள் அநேக கவலைகளும் கஷ்டங்களையும் நீ பெற வேண்டியது அவசியமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அடியோடு உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளை அழிக்க நான் முற்பட்டு விட்டேன். அதனால் அதனுடைய ஆக்ரோசங்கள் அதிகமாகத்தான் நிற்கிறது. அப்படி இருக்கும்போது அது சற்று விளைவுகளை உனக்கு கொடுக்கத்தான் செய்யும். ஆனாலும் நீ தாங்க முடியாத அளவுக்கு எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. அன்பு பிள்ளையே, இந்த செய்வினைகளையும் நீயாக தேடிக்கொண்டதுதானே. யாரை நம்பக்கூடாதோ அவர்களையெல்லாம் நம்பி நீயே விலை கொடுத்து வாங்கியதுதான் இந்த செய்வினையாகும். அதனால் நீ சற்று பட வேண்டியதும் அவசியமாகத்தான் இருக்கிறது. அப்போதுதான் புதிய புதிய பாடங்களை கற்று அந்த பாடங்களை மறக்க முடியாமல் இனியாவது தெளிவாக தெளிவான எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை நீ கடந்து வருவாயே. அதற்காகத்தான் தங்கமே, உன்னை குத்தி காட்டுகிறேன் என்று வேதனைப்படாதே. அன்பு பிள்ளையே, இனி ஒரு முறை உன் வாழ்க்கையில் மீண்டும் இது வந்து உன்னை தொடக்கூடாது என்ற எண்ணத்தோடுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ படும் வேதனைகள் உனக்கு மட்டும்தான் என்று நினைக்கிறாயா? உன் வீட்டில் இருக்கும் எனக்கும் உன்னோடு ஒட்டி கொண்டிருக்கும் உன் குலதெய்வத்திற்கும் இந்த வருத்தம் இல்லை என்று நினைக்கிறாயா? தங்கமே, நீ விரும்பிய என்னை ஏற்றுக்கொண்டு தாயே என்னை காப்பாற்று என்று கூறும் இந்த வார்த்தைக்காக உன்னோடு இருக்கும் எனக்கும் உன் குலத்தை காக்க வேண்டும் என்று உன் வீட்டில் தங்கியிருக்கும் உன் குலதெய்வத்திற்கும் உன்னை பற்றிய வருத்தம் இல்லை என்று நினைக்கிறாயா?
அப்படி நீ நினைத்தால் தங்கமே, அது உன் மிகப்பெரிய தவறாக இருக்கிறது. உன்னை இந்த சூழ்நிலையில் எங்களால் வெறுக்கவும் இயலவில்லை, விட்டுவிட்டு போகவும் முடியவில்லை. ஏனென்றால் நீ எங்கள் பிள்ளையாக மாறிவிட்டாய். ஒவ்வொரு நாளும் உன்னை பார்த்து நான் வேதனைப்படுகிறேன். இல்லை என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு எதையுமே விருப்பப்பட்டு செய்ய முடியாமலும், தங்கமே, எதை வாங்க வேண்டும் என்றாலும் உன் கைகளில் இருப்பு இல்லை என்று வேதனைப்படுவதையும் பார்த்து பார்த்து நான் வேதனைதான் படுகிறேன். ஆனால் இருக்கும் செய்வினையை அழிக்க வேண்டாமா? இருக்கும் எதிர்வினை சக்தியை அழிக்க வேண்டாமா? இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அழிக்க வேண்டாமா? உன் எதிரியின் கெட்ட எண்ணத்தை அழிக்க வேண்டாமா? உன் துரோகியின் ஆயுதங்களை அழிக்க வேண்டாமா? தங்கமே, உன் வீட்டை சுற்றி இருக்கும் தீமை காரியங்களை அழிக்க வேண்டாமா? உன் வீட்டுக்குள் சுற்றி கொண்டிருக்கும் தீய சக்திகளை அழிக்க வேண்டாமா? அதையெல்லாம் செய்துதானே ஆக வேண்டும். அதற்கு நீ முயற்சிகள் செய்துதானே ஆக வேண்டும். இந்த ஒரு முறை முயற்சி எடு. இந்த முயற்சியை நான் திருவினையாக்கி உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தீவினைகளையும் அழித்து உன் வாழ்க்கையை நான் சரி செய்வேன் என்ற அன்பு பிள்ளையே, இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம் என்று அடித்து கூறுகிறேன் நான். தங்கமே, இந்த 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வாங்கி உன் வாழ்க்கையில் இருக்கும் தீமைகளை அழித்து, உன் வாழ்க்கையில் இருக்கும் தீமையான காரியங்களை அழித்து, தரித்திரத்தை அழித்து உன் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள். உன் சந்ததியை பலப்படுத்திக் கொள். வாழ்க்கை உன்னுடையது, யாருக்காகவும் அதை இழக்காதே தங்கமே. உன் தாய், உன் தாய் நான் காத்திருக்கிறேன் உனக்காக. உன் வாழ்க்கையை சீரமைக்க காத்திருக்கிறேன், உனக்காகவே காத்திருக்கிறேன். உன் மீது நான் இருக்கும் வரை உன்னை அழிப்பதற்கு எவனாலும் முடியாது என்று நான் அடித்து கூறுவேன். அன்பு பிள்ளையே, இந்த ஆதி பராசக்தி இருக்கும் வரை எவனாலும் உன்னை தொட முடியாது என்று அடித்து கூறுவேன். தங்கமே, உனக்காக நான் காத்திருக்கிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், நான் இந்த தீவினைகளை அழிப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால், உன் செய்வினைகளை அழிப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால், உன் நோய் நொடிகளை அழிப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால், உன் வறுமையையும் தரித்திரத்தையும் அழிப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால், உன் அன்னையை தங்கமே யந்திரத்தின் மூலம் உள்ளே அழைத்து உன் வாழ்க்கையை வளம் பெற்றுக்கொள். உனக்காக காத்திருக்கும் இந்த ஆதி பராசக்தியை உதறிவிடாதே. ஓம் சக்தி. நன்றி.